இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நீர் எங்களோடு இருக்கும் பொழுது நாங்கள் எவ்வளவு வல்லமை உள்ளவர்களாக இருப்போம் என்றும், உமது அபிஷேகத்தினால் நாங்கள் வாழும் பொழுது எவ்வாறு ஆவியில் நிறைந்து நீர் விரும்புகிற செயல்களை செய்வோம் என்றும், நாங்கள் தாராள உள்ளத்துடன் காணிக்கை செலுத்த வேண்டும் என்றும், எங்களையே நாங்கள் உமக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கின்றீர். இன்றைய வாசகங்கள் நமக்கு தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது, நாம் எவ்வாறு ஆண்டவரின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று. இயேசுவே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அழைத்தலுக்காகவும் உமது ஆசீர்வாதத்திற்காகவும் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகின்ற உமது கிருபைக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், 4 இளைஞர்கள் இறைவனோடு வாழ்ந்ததையும் அவர்கள் இறைவனில் இருந்ததால் எவ்வாறு இறைவன் அவர்களை நிறைவாக ஆசிர்வதித்தார் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது முதல் வாசகம். இறைவன் நம் அனைவரையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அந்த அழைத்தலுக்கு ஏற்ப ஆண்டவரின் அடிச்சுவடை நாம் பின்பற்றி வாழ்வோம். அப்போது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏழை கைம்பெண்ணின் காணிக்கை மிகவும் அதிகமானது என்று சொல்லுகிறார். மற்றவர்கள் அவர்களுக்கு இருந்த பெரிய தொகையிலிருந்து கொடுத்தார்கள். ஆனால் ஏழை கைம்பெண் தனக்கு இருந்தவை எல்லாவற்றையும் கொடுத்தார். எனவே இயேசு சொன்னார், இவர்தான் அதிகமாக கொடுத்தார் என்று. இறைவா, வாழ்க்கை என்னும் கொடையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நாங்கள் நீர் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையை பயன்படுத்தி எங்கள் சொல்லாலும் செயலாலும் நல்லதை சிந்தித்து நல்லதை செய்கிற மக்களாக நாங்கள் வாழக்கூடிய அருளை நீர் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கின்ற நாம் இறைவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், நாமும் மற்றவர்களுக்கு நம்முடைய சொல்லாலும் நாம் செய்கின்ற உதவியாலும் ஆசீர்வாதமாக மாறுவோம். ஆண்டவரே, நாங்கள் நீர் விரும்புகின்ற செயல்களை செய்யவும், நீர் எவ்வாறு எங்களுக்கு நல்லதை செய்கின்றீரோ அதே போல நாங்களும் மற்றவர்களுக்கு நல்லதை நினைக்கவும் நல்லதை செய்யவும் எங்களுக்கு அருள் தாரும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.